எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு காரமடை ஜங்ஷன்லேருந்து வெள்ளியங்காடு போகிற ரோட்டில் கரெக்டாக ஒரு பதினோராவது கிலோமீட்டரில் அஞ்சு ஏக்கரா முப்பது சென்ட் ஒரு அருமையான தென்னந்தோப்பு சேலுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேங்க. இந்த தென்னந்தோப்பில் நானூறு தென்னை மரம் நாட்டு மரமாகவே வந்து ஓனர் வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காருங்க. எல்லா மரத்துலையுமே ஈல்டு வர்றக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த அஞ்சு ஏக்கர் முப்பது சென்ட்டுக்கு கம்பி வேலி போட்டு கேட்டு போட்டு ஒரு கிணறு, ஒரு போர்வெல்லு, ஏழரை ஹெச்பி ஃப்ரீ லைனோட சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமிக்கு டாக்குமெண்ட் எல்லாமே பக்கா லைவ்ல கிளியராக வச்சிருக்காருங்க. நானூற்றி அறுபது அடி ரோடு பேஸ் இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இந்த பூமியிலிருந்து அன்னூர், காரமடை, மேட்டுப்பாளையம், ஊட்டி, கோத்தகிரி, குன்னூர் எல்லாம் ஈஸியாக போய்க்கலாங்க. இந்த பக்கம் வந்து கோயம்புத்தூர் டவுனும் ஒரு ஒன் ஹவரில் ஈஸியாக போய்க்கலாம். கோயம்புத்தூர் டவுன்லேருந்து ஒரு ஒன் ஹவர் ட்ராவல் டைமில் நிறைய பேர் தோப்பு கேட்டிருந்தீங்க. நானூறு தென்னை மரத்தோட பக்காவாக இந்த தோப்பு சேலுக்கு வந்திருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபார்ம் ஹவுஸ்க்கு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஹில் வியூவோட இந்த தோப்பு சேலுக்கு வந்திருக்குங்க. ஒரு ஏக்கர் விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே முப்பத்தஞ்சு லட்ச ரூபாங்க. மொத்தம் அஞ்சு ஏக்கர் முப்பது சென்ட் இருக்குதுங்க. ஒரு ஏக்கரோட விலை ஒரு கோடியே முப்பத்தஞ்சு லட்ச ரூபாங்க. ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு இந்த தோட்டத்தை வந்து பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நீங்கள் சொந்தம் பண்ணிக்கலாம். நன்றி.